ஹாய் காய்ஸ், காரசாரமான குடல் பெப்பர் கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வதங்கினதும் 25 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு table spoon black pepper powder சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச குடல் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயிலே நல்லா சுருண்டு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். அவ்வளோதான். லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். குடல் பெப்பர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பாய். அவ்வளோதான்.